அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தவக்காலத்தின் இன்றைய சிந்தனையாக நாம் சிந்திக்க இருப்பது எப்போதும் நல்லவராக வாழ வேண்டும் என்பதாகும். நம்முடைய சொற்கள் எப்போதும் உண்மை உள்ளதாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நாம் இறைவனுடைய வாய் சொல்லால் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய உலக சூழலானது நன்மை செய்ய நினைக்கும் மனிதர்களுக்கு எதிரான சான்றுகளை உருவாக்கி அவர்களை எப்படியாவது அழித்து ஒழித்து இந்த உலகத்திலே இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும் என்பதில் தன் கவனத்தை அதிகம் செலுத்துகிறது என்பதை இன்றைய இறை வார்த்தைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த உலகின் மீட்பாக இந்த உலகத்தின் தீய இருளை முற்றிலும் அழிக்க நினைக்கும் ஒளியாக வந்த இயேசுவை தீமை என்னும் இருள் கவ்விக்கொள்ள முயல்கிறது. நான் கடவுளிடமிருந்து வந்தவன் என்பதை இயேசு வெளிப்படையாக கூறிய பிறகும் அதை ஏற்கும் நிலையில் அன்றைய யூத சமூகம் இல்லை. ஏனெனில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் இவர் எப்படி மெசியாவாக இருக்க முடியும் என்ற எண்ணம் யூதர்களிடம் இருந்தது. யூதரிடம் இருந்த முன் சார்பு எண்ணம் நல்லவராக இருந்த இயேசுவை தவறாக நினைக்க வைத்து அவரை அழித்துவிட வேண்டும் என்ற சூழலுக்கு அழைத்து செல்வதை இன்றைய நற்செய்தி வாசகமான யோவான் 7ஆம் அதிகாரம் 1, 2, 10 மற்றும் 25 முதல் 30 முடிய உள்ள இறை வார்த்தைகள் மூலம் அறிகிறோம். நாமும் நம்மிடம் இருக்கின்ற முன் சார்பு எண்ணம் பிறரை ஏற்றுக்கொள்ள தடையாக இருப்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடன் வாழ்கின்றவர்களுக்கு நாம் எப்போதும் எச்சூழலிலும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அவர்களது குறைகளை கூட நாம் நிறைவாக பார்க்கின்ற நல்ல மனம் நமக்கு வேண்டும். இந்த யூபிலி ஆண்டில் நாம் எல்லா சூழலிலும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்பதையே நமது திருத்தந்தையும் நம்மிடம் எதிர்பார்க்கின்றார். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இன்றைய சூழலில் எதிர்நோக்கானது அன்பில் இருந்து பிறப்பெடுக்க வேண்டும். சிலுவையில் தொங்கிய இயேசுவின் குத்தப்பட்ட இதயத்தில் இருந்து வழிந்தோடும் அன்பை அடிப்படையாக கொண்டு நாம் நல்லவராக வாழ வேண்டும். நாம் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்த பிறகும் அவருடைய மகன் நமக்காக உயிரை கொடுத்ததால் கடவுளோடு நாம் ஒப்புரவாக்கப்பட்டுள்ளோம். ஒப்புரவாக்கப்பட்டுள்ள நாம் வாழும் அவர் மகனாகிய இயேசுவின் வழியாகவே மீட்கப்படுவோம் என மிக உறுதியாக நம்பலாம். அந்த வாழ்வே நமது நம்பிக்கை வாழ்வில் வெளிப்பட வேண்டும். நாம் நல்லவராக எச்சூழலிலும் வாழ வேண்டும் என்றால் திருமுழுக்கில் தொடங்கிய நம் வாழ்வானது கடவுளின் அருளுக்காக திறந்த மனப்பான்மையோடு இருப்பதில் வளர்ச்சியடைய வேண்டும். தொடர்ந்து புதுப்பிக்கப்படும் ஒரு எதிர்நோக்கால் அது உயிர் பெற வேண்டும். தூய ஆவியானவரின் செயல்பாட்டால் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். பயணப்படும் திரு அவையின் வாழ்வில் இறைவனின் தொடர் உடனிருப்பின் மூலம் தூய ஆவியார் எல்லா நம்பிக்கையாளர்களையும் எதிர்நோக்கின் ஒளியில் தெளிவுபடுத்துகின்றார். கடவுளின் அன்பிலிருந்து எதுவும் யாரும் ஒருபோதும் நம்மை பிரிக்க முடியாது என்ற உறுதிப்பாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கும் நாம் எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது, தவறானதை நம்ப வைக்காது என்பதில் உறுதியோடு இருக்கின்றோம். நம்முடன் வாழ்பவர்களுக்கும் நாம் ஏமாற்றம் கொடுக்காமல், அவர்களை பற்றிய தவறான செய்திகளை பரப்பாமல் எச்சூழலிலும் உடன் வாழ்கின்றவர்களுக்கு நன்மை செய்யும் மனதை பெற இத்தவக்காலம் நமக்கு வழிகாட்ட வேண்டும். கிறிஸ்துவின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கக்கூடியது எது? வேதனையா, நெருக்கடியா, இன்னலா, பட்டினியா, ஆடையின்மையா, இடரா, சாவா? எது நம்மை பிரிக்க முடியும்? நம்மீது அன்பு கொண்ட ஆண்டவரின் கருணையால் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகிறோம். நாம் எதிர்பார்ப்பவை எல்லாவற்றையும் நமக்கு தந்து எப்போதும் நமக்கு நல்லவராகவே நமது ஆண்டவர் நம்முடன் பயணிக்கின்றார். ஆனால் நாம் நம்முடன் வாழ்கின்ற உறவுகளை, முகம் தெரிந்த நட்புகளை, நமது சகோதர சகோதரிகளை முன் சார்பு எண்ணம் கொண்டு அவர்களுக்கு நல்லவர்களாக இல்லாமல் எப்போதும் அவர்களை பற்றிய தீய மற்றும் தவறான செய்திகளை பரப்புவதும் அவர்களுக்கு எதிராகவே செயல்படுவதும் எப்படி நியாயமாகும்? எப்போதும் நம்முடன் நல்லவராகவே இறைவன் இருக்க வேண்டும் என்ற சிந்தனை ஏன் நம்முடன் வாழ்கின்றவர்களோடு நமக்கு வராமல் போகின்றது? உடன் வாழ்கின்றவர்களோடு நம்பிக்கையை அடித்தளமாக்கி எல்லா சூழலிலும் நல்லவர்களாக வாழ வேண்டிய மனநிலையை தவக்காலத்தில் பெறுவோம். நமது வாழ்க்கை நிலை எதுவாக இருப்பினும் நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய ஆன்மாவின் மூன்று உளப்பாங்குகள் நம்மில் இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கை எத்தகையது என்ற புனித அகஸ்தினாரின் வார்த்தைகளின் பொருளை தவக்காலத்தில் புரிந்து வாழ்வோம். நன்றி.